Wishing everyone a very happy Easter.
கிச்சன்ல என்ன வேலை?
செல்லம் செல்லம், எனக்கு ரொம்ப நாளா ஃபேஸ்புக்கில் தத்துவ போஸ்ட் போடணும்னு ஆசை, ஆனா வரவே மாட்டேங்குது.
ம், எல்லாம் போடலாம் போடலாம், போய் உட்காரு வரேன்.
சரி செல்லம். அப்பாடா.
Twelve seconds later.
ம், எழுதிக்கு. போஸ்ட் நம்பர் ஒன், என்னதான் அனல் பறக்க ஆவி பட்டாலும் இட்லி போல சிரிச்சிட்டே இருக்கணும்.
இட்லி இட்லி சூடான இட்லி.
போஸ்ட் நம்பர் டூ, எப்படி புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும்.
தோசையம்மா தோசை, பலவிதமான தோசை.
போஸ்ட் நம்பர் த்ரீ, உள்ள ஒண்ணும் இல்லைனாலும் பூரி மாதிரி சந்தோஷத்துல உப்பி இருக்கணும்.
பூரி சும்மா புஷ்ஷுன்னு வருமா?
போஸ்ட் நம்பர் ஃபோர், ஓட்டை விழுந்திருந்தாலும் வடை மாதிரி கவர்ச்சியா இருக்கணும்.
வாயாலே வட சுடுவார் நன்றாக.
போஸ்ட் நம்பர் ஃபைவ், உப்மா மாதிரி அவசரத்துக்கு கை கொடுக்கணும்.
உப்புமா கிண்டி வையடி, அடியே உப்புமா கிண்டி வையடி.
போஸ்ட் நம்பர் சிக்ஸ், பொங்கல் மாதிரி குலைவா பேசணும்.
பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல்.
போஸ்ட் நம்பர் செவன், பிரியாணி மாதிரி ஸ்டாரா இருக்கணும். அதே நேரத்துல சப்பாத்தி மாதிரி எளிமையா இருக்கணும். போஸ்ட் நம்பர் எயிட், ஜிலேபி மாதிரி சுத்தி வளைச்செல்லாம் பேசக்கூடாது.
I just wanna eat it.
Post number nine, noodles போல சிக்கலா இருக்கக்கூடாது. போஸ்ட் நம்பர் டென், பீஸா மாதிரி இழுபறியாலாம் இருக்கக்கூடாது.
Pizza, pizza party.
Post number eleven, appam மாதிரி தொப்பையோட இருக்கக்கூடாது. போஸ்ட் நம்பர் டுவெல், புட்டு மாதிரி மனசுல ஒண்ணும் வைக்காம உள்ளது எல்லாத்தையும் கொட்டிடணும்.
പുട്ടുണ്ടല്ലോ പുട്ടിൻ പൊടിയുണ്ടല്ലോ,
Post number thirteen, kesari மாதிரி இனிமையா பேசணும்.
ருசியோ ருசி ஆனந்தம் அடைந்தோ.
போஸ்ட் நம்பர் ஃபோர்டீன், பாயாசம் போல விசேஷமா இருக்கணும்.
இது பாயசம் பால் பாயசம்.
போஸ்ட் நம்பர் ஃபிஃப்டீன், அப்பளம் மாதிரி ஆறுதலா இருக்கணும்.
பப்படம் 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 பப்படம்.
போஸ்ட் நம்பர் சிக்ஸ்டீன், அவியல் மாதிரி ஒத்துமையா கலந்து இருக்கணும்.
அவியல் உனக்கும் எனக்கும் பிடிச்ச அவியல்.
Post number seventeen, fruit salad மாதிரி சக்தியோட இருக்கணும்.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன்.
Post number eighteen, ice cream மாதிரி கூலா இருக்கணும்.
குலு குலு வெண்பனி போல்.
Post number nineteen, degree coffee மாதிரி வாழ்க்கை மணக்கணும்.
காலையில எழுப்பி கொடுக்கிற காபி.
போஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி, ஊறுகாய் மாதிரி அளவா ஆசைப்படணும்.
தொட்டுக்கொள்ளவா உன்னை தொட்டுக்கொள்ளவா.
அதோட நிப்பாட்டு. அடுத்து நீ என்ன சொல்ல போற எனக்கு தெரியும்.
அப்படியா? சொல்லுங்க கேப்போம்.
என்னதான் அடிச்சு துவைச்சாலும் ஓட்ட மாதிரி தாக்கு பிடிக்கணும்.
கரெக்ட்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.